ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஜிமுக்கா, ஐம்பொன் இயரிங்ஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ்ங்க. எல்லா இயரிங்ஸுமே புதுசாக வந்தது, நியூ மாடல்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற ஜிம்கா பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு கிவ்அவேவும் கொடுத்துடலாங்க. அழகான இந்த ஐம்பொனில் கேரண்டி இயரிங் தான் உங்களுக்கு இந்த ஐம்பொனில் வரும். இலைக்கம்பல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் டெய்லி வேர் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நம்ம அம்மாங்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டட், டெய்லி வேர் ஸ்டட்டு. இதுதான் இந்த வீடியோக்கு உங்களுக்கு கிவ்அவேவாக கிடைக்க போகுது. இந்த கிவ்அவேல நீங்கள் வின் பண்ணணுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு நல்ல லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கிவ்அவே உங்களை வந்து சேரும். ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோங்க. கிவ்அவே வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் இந்த ஃபார்மிங் ஜிமிக்கா. இது வந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேர் சொல்லலாம். தங்கம் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரிங்க. ஒரிஜினல் அப்படியே தங்கம் இருக்க மாதிரியே இருக்கும். நல்லாயிருக்கும். ஃபினிஷிங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒவ்வொரு ஜிம்காவும் ஒவ்வொரு சவரம் பேட்டர்னில் நல்ல ஒரு ஷைனிங் ஒர்க்கோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் ஐம்பொன்னில் நான் எல்லாமே மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபார்மிங். ஃபார்மிங்ன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தங்கத்தில் இருக்க மாதிரி அதே ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த ஸ்டட் பாருங்கள், ஒரு அரை சவரத்தில் நம்ம ஸ்டட் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேங்கிங்லேயும் ட்ராப்ஸ் கொடுத்து ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு கோல்டில் வரா மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், க்யூட்டாக இருக்கும். டெய்லி வேர், ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்க பாருங்கள். அப்படியே ஷைனிங் ஒர்க் ஒரு அரை சவரம் மாதிரி இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரண்டியில் வந்துருங்க. ரெ டெய்லி வேர் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த இது பாருங்கள், இந்த பேட்டர்னுமே வந்து ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. நிறைய இயரிங் இருக்கிறதுனால நம்ம ஃபாஸ்ட்டாக போவோங்க. எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான், புதுசாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன் கம்பல்ங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் ஐம்பொன் கல் கம்பல் இது. ஒயிட் ரூபி பேட்டர்னில் ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். உற்பத்தி விலையிலேயே கொடுக்குற மாடல் வந்து oval shape two fifty, white ரூபியில் patterns உங்களுக்கு.
இது எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் கேரண்டியில் வந்துடும். இது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே ப்ளேஸ் பண்ணுறேங்க. அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே கேரண்டியில் வர டெய்லி வேர் பண்ணுற மாதிரி கேரண்டி இயரிங்ஸ் தான் உங்களுக்கு. இதுவும் பாருங்கள், ஒரு நியூ மாடல். ஒரு அரை சவரத்தில் நம்ம போய் பேட்டர்ன்ஸ் எடுத்தால் எப்படி இருக்குமோ, நம்ம தங்கத்தில் இருக்க நிறைய டிசைன்ஸ் பாருங்கள். இப்போ எல்லாமே இமிடேஷன்ஸ்லேயே உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஏடி ஸ்டோன்ஸ் சைடில் ஒர்க் பண்ண மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். க்யூட் க்யூட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஜிமுக்கா வந்திருக்குங்க. எல்லாமே ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே நியூ அரைவல்ஸ், புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். அப்படியே ஜே டைப்பில் எம்ரால் ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி ரியல் கோல்டில் கீழே இருக்கிறது பாருங்கள். ஹேங்கிங்ஸ் குட்டி ஜிமிக்கா சூப்பராக இருக்குங்க வேர் பண்ணும்போது. டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் எல்லாமே கொடுத்துருக்குங்க. ஒவ்வொன்றுமும் ஒரு ஒரு இயரிங்ஸுமே அவ்வளோ க்யூட்டாக ப்ரிட்டியாக இருக்குங்க. இது இந்த கம்பல் பாருங்க, ரொம்ப ப்ரிட்டி. உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா கிட்ஸ்க்குமே வேர் பண்ணலாம். ரொம்ப சின்னதாக கம்பல் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா மட்டும். கேரண்டி இயரிங் தான், ரெகுலராக வேர் பண்ணிக்கலாம். ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி பேட்டர்ன் நூற்றி இருபது. மத்துங்க, பெரிய மத்து, டெய்லி வேர் போட்டுக்கலாம். அதுலேயுமே உங்களுக்கு ஷைனிங்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். கேரண்டி மத்து, நல்ல ஒரு பெரிய ஸ்டட்டு, டெய்லி ஒர்க் பண்ணலாம். ஸ்வஸ்திக் மாதிரி உங்களுக்கு அதுலேயே ஒரு மாதிரி ஷைனிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி ஜிம்காலாம் சூப்பராக இருக்குங்க. கிட்ஸ்க்குன்னு வந்து நீங்கள் அழகாக பட்டு பாவாடை சட்டை போட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை நான் எனக்கு சின்னதாக ஜிம்காவாக பண்ண பிடிக்குனாலுமே சூஸ் பண்ணலாம். க்யூட்டாக இருக்குது. ஸ்கூல் பசங்களுக்கு அழகாக இருக்குது பாருங்கள் ஜிம்காலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி தான், நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். ரூபி ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம், அழகாக இருக்கும். நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு குட்டி ஜிமுக்கா, ரூபி வித் எம்ரால்டு காம்பினேஷனில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ஒரே ஒரு எம்ரால்டு ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ரூபி வித் எம்ரால்டு காம்பினேஷன்ஸில் ஜிமுக்கா சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஃபார்மிங்கில் இயரிங், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள்.
சுத்தமான ஃபார்மிங் இது. அப்படியே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மேலே இருக்க ஸ்டட் நல்லா நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் வேருக்கு ஒவ்வொருத்தோடும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் இருக்குது. அப்படியே தங்கமாக தான் கேட்பாங்க. தங்கமும் இதுவும் சேமாக தான் இருக்குது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது இது. ஆனால் ரேட்டு வரும் உங்களுக்கு ஒரிஜினல் ஃபார்மிங்கிறதுனால உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நான் கொடுக்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கிராண்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ரெட் கலரில் கேரண்டி. இந்த மாதிரி மணி வச்சா மாதிரி நிறைய பேர் கம்பல் புக் பண்ணுவாங்க. உங்களுக்கு அகெயின் இது வந்திருக்கு. இது உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட் புக்கிங் ஆகும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் கேரண்டியில் பிடிக்கும். ஐம்பொன்னில் கேரண்டியில் வருது பாருங்கள். நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். எல்லாமே ஒரு புதுசு புதுசான ஒரு கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ், க்யூட்டாக இருக்குது. கம்பல் எல்லாமே இவ்வளோ டிசைன்ஸாக உங்களுக்கு அப்படின்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஜிமுக்கா மேலே நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு, கீழே குட்டி ஜிமுக்கா. குட்டியாக வேர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இது நல்ல ஒரு ஜாக்பாட் தாங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ் இது. இது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரும், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இயரிங் எல்லாமே கேரண்டி இயரிங். நம்ம டெய்லி வேருக்கு, ஆஃபீஸ் கோயிங் எல்லாமே இதை நீங்கள் போட்டுக்கலாம். ரெகுலர் வேருக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பிளாக்கில் உங்களுக்கு பேட்டர்ன் இது பாருங்கள், கேரண்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளாக் ஸ்டோன்ஸு உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா தான் மட்டும், ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறேன். நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், இந்த மாதிரி இயரிங் ஃபாஸ்ட் புக்கிங் ஆகும். ஏன்னா ஸ்டட் டைப்பில் காதோடு அப்படியே அட்டாச்சாக போடுறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு இயரிங் தான் இது. ஒரிஜினல் ஃபார்மிங்கில் வந்துடும். ரூபி வித் எம்ரால் மூணு கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்தா மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்தான், ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நூற்றி இருபது ரூபா. எல்லா கம்பலும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக, ஒரே டிசைன்ஸாக இருக்காது, ரிப்பீட்டட் டிசைன்ஸ் இருக்காது நம்மக்கிட்ட. எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மாடல் தங்கத்தில் கூட இத்தனை டிசைன்ஸ் இருக்குமான்றது உங்களுக்கு சந்தேகம்தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஒரு க்யூட்டான ஒரு குட்டி ஜிமுக்காங்க, ப்ரிட்டிங்க, ப்ரிட்டிலையும் ப்ரிட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். டிட்டாச்சபிள் தான், அட்டாச்சு கிடையாது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
மேலே இருக்க ஸ்டட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கீழே இருக்கிறது ஐம்பொன்னில் கேரண்டியில் வருங்க. சூப்பராக இருக்குங்க ஜிம்கா, ப்ரிட்டி ஜிமிக்காங்க. அந்த ஜிம்காவோட டிசைன்ஸும் பாருங்கள், ஃப்ளவர் பேட்டர்னில் எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸுங்க. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. Two fifty. ஏன்னா ஜிம்கா வந்து அழுத்தமாக இருக்கும், கெட்டியாக இருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே குட்டியாக ஜிம்கா போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஏடி ஸ்டோனில் ஸ்டட் டைப்பில் உங்களுக்கு இதெல்லாம் டெய்லி ஒர்க் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா. ஒன் நூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏடி ஸ்டோன்ஸ் சுத்தமான ஐம்பொன் ஸ்டட் டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்குமே போடலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் கூட உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். நூறுரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். சாரிங்க, ஒன் டுவெண்ட்டி வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்க்ரூ பேக்கு தங்கத்தில் வரா மாதிரி அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரலாம் உங்களுக்கு வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். பிளாக்ல இருந்தது இது ஒரு மாதிரி வெந்தய கலருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் ஒன் டுவெண்ட்டி தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இதுவுமே கேரண்டி தான். ஒன் சிக்ஸ்டி வரும். எல்லாமே நான் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தாங்க கொடுத்துட்ருக்கேன். உற்பத்தி விலையிலே ஒரு ஹாட்டில் ஏடி ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி உங்களுக்கு கேரண்டியில் அப்படியே கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குங்க. இந்த கம்மல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இதை சூஸ் பண்ணலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஃப்ளவர் பேட்டர்னில் இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் அழகாக இருக்கும். அழகாக பட்டன் போட்டு நம்ம போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இரநூத்தி இருபது ரூபா வரும் உங்களுக்கு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசு புதுசாக ஒரு கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது பாருங்கள், நல்ல ஒரு ஸ்டட்டில் ஹேங்கிங்ஸ் இருக்கா மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். க்யூட்டாக இருக்குங்க. டிசைன்ஸ் எல்லாமே ப்ரிட்டி. எல்லாமே பார்த்துட்ருக்கிறது எல்லாமே new arrivals. One double nine மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் கலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி இலக்கம்மல் எல்லாமே கேரண்டியில் வருதுங்க நம்மக்கிட்ட. இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். நூறுரூபா மட்டும்தான். ஒரு அரை சவரம் பேட்டர்னில் திருப்பாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் டெய்லி வேர் பண்ணிக்கலாம். இதிலே வந்து உங்களுக்கு சைஸஸ் இருக்குது. எந்த சைஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு நூறுரூபா தான் வரும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நூறுரூபா மட்டும்தான். சின்னதாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டட். இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். க்யூட்டாக இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்துட்டோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.